உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். விக்கிரவாண்டி தேர்தலின் முடிவு என்ன சொல்கிறது அந்த ஒரு டாபிக் தான் பேச போகிறோம். விக்கிரவாண்டி தேர்தலின் முடிவு என்பது பாமகவும் வெடி வெடித்து கொண்டாடி இருக்காங்க, திமுகவினர் வெடி வெடித்து கொண்டாடி இருக்காங்க. திமுகவினர் மாம்பழ பழத்தை கொட்டையை உடைச்சி கொண்டாடி இருக்காங்க. ஸோ இந்த முடிவு என்பது என்னன்னா, திமுகவின் அரசு திட்டங்கள் வந்து நல்லா இருக்குன்னு காட்டுதுன்ட்டு திமுகவினர் சொல்கிறாங்க. பாமகவினர் இது எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான், ஆறுதல் வெற்றி என்றாலும் எங்கள் மக்கள் எங்களுடைய டெபாசிட்டை நாங்கள் தக்க வச்சுக்கிட்டோம். ஸோ இதனால் நாங்கள் வந்து எந்த காசும் கொடுக்காம வாங்கின ஓட்டு இது. ஸோ இதுவும் எங்களுக்கு ஒரு வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த இந்தியா கூட்டணி நேற்று நடந்த தேர்தல் 15 தொகுதியில் நடந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி 14 இதில் ஜெயிச்சிருக்குது. ஒரே ஒரு இதில் பிஜேபியும் மற்ற இதில் வந்து சுயேட்சை ஒன்றும் ஜெயிச்சிருக்காங்க. இது இந்தியா கூட்டணி வந்து பலமாக இருக்குன்றது வந்து இந்த இது கூட்டணி இந்த எலெக்ஷன் பை எலெக்ஷன் காட்டுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி சென்றால் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உறுதின்னு சொல்கிறாங்க. வரக்கூடிய மாநில தேர்தல் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலையும் சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்திருப்பதா முத்து பிரகாஷ். பாய் பாய்.